உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
நாட்டில் தற்போது நடைபெற்று வரும் சாதாரண தர பரீட்சையில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பிலுள்ள இரண்டு பரீட்சை நிலையங்களிலும் ஹசலக்க பிரதேசத்திலுள்ள ஒரு பரீட்சை நிலையத்திலும் இந்த முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைக்கு தேற்றியவர்கள் நேற்று வழங்கப்பட்ட ஆங்கில வினாத்தாளை கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி புகைப்படம் எடுத்து மற்ற தரப்பினருக்கு அனுப்பி விடைபெறும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. குறித்த நேரத்தில் பரீட்சை நிலையங்களில் இருந்த அதிகாரிகள் கையடக்க தொலைபேசிகளை கைப்பற்றியுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை நிலையங்கள் அமைந்துள்ள பகுதிகளில் உள்ள போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர மேலும் தெரிவித்துள்ளார். எமது நாட்டின் அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிக்க முடியாது. அதேபோல் அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடவும் முடியாது. குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் ஜனாதிபதி தேர்தலை நிச்சயமாக நடாத்த வேண்டும். அதேபோன்று இடைக்கால ஜனாதிபதி ஒருவர் உடனடியாக ஜனாதிபதி தேர்தல் ஒன்றை நடாத்தவும் முடியாது. அதனாலேயே தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் நேற்று தேர்தல் தொடர்பான தெளிவான தீர்மானத்தை அறிவித்துள்ளார். அது இந்த நாட்டு மக்களை தெளிவூட்டுவதாக அவர் மேற்கொண்ட ஒரு நடவடிக்கையாகவே தெரிகிறது. ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் எந்த வகையிலும் தேர்தலை பிற்போட முடியாது. இவ்வாறு அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். வலஸ்முல்ல ஆதார வைத்தியசாலையில் விசேட சிகிச்சை பிரிவில் மின்னல் தாக்கி தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்தர்ப்பத்தின் போது அந்த பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த மூன்று நோயாளிகளை விரைவாக வெளியே அழைத்துச் சென்று தேவையான சிகிச்சைகளை வழங்க வைத்தியசாலை ஊழியர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். மின்னல் தாக்கத்தினால் எவருக்கும் பாதிப்பு ஏற்படாத போதிலும் உபகரணங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக வலஸ்முல்ல ஆதார வைத்தியசாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மின்னல் தாக்கத்தினால் ஏற்பட்ட தீயை அணைக்க வலஸ்முல்ல போலீசார், இலங்கை மின்சார சபை மற்றும் தங்காலை மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினர் நடவடிக்கை எடுத்திருந்தனர். பதுளை மகியங்கனை வீதியில் புவக்கொடமுல்ல பிரதேச ஈபோச பஸ் ஒன்று முச்சக்கர வண்டியுடன் நேருக்கு நேர் மோதி இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் நால்வர் காயமடைந்துள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. தெஹியத் கண்டியிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த ஈபோசா பஸ் ஒன்று பதுளையிலிருந்து திரிபனை நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த எழுபத்தி ஒன்பது வயது நபரொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது பெண்ணொருவரும் மூன்று நபர்களும் காயமடைந்துள்ள நிலையில் பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் நகைக்கடையொன்றிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற நால்வர் அங்கிருந்த பணியாளர்களிடம் துப்பாக்கியை காண்பித்து அச்சுறுத்தி நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்து தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த கொள்ளை சம்பவம் கொழும்பு கோகம நகரத்தின் அட்சய திருதியை நாளன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது நகைக்கடையில் இருந்த மூன்று லட்சம் ரூபாய் பணம் மற்றும் முப்பத்தி ஆறு மோதிரங்கள், எட்டு பெண்டன்களும் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நகைக்கடைக்கு கொள்ளையடிக்க வந்த கும்பல் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிள்களில் போலி இலக்க தகடுகள் பொருத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சட்டத்தை செயற்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு காவல்துறையினர் சட்டத்தை கையில் எடுக்க முடியாது என ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று இடம்பெற்ற அமர்வின் போது விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றுகையிலே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: காவல்துறையினரால் முன்னெடுக்கப்படும் யுக்தி சுற்றி வளைப்பு சிறந்ததாக காணப்பட்டாலும் ஒரு சில குறைபாடுகளும் காணப்படுகின்றன. யுக்தியை சுற்றி வளைப்பை முன்னிலைப்படுத்தி ஒரு சில காவல்துறையினர் முறையற்ற வகையில் செயற்படுகின்றார்கள். கொழும்பு மாவட்டத்தில் இவ்வாறான நிலை காணப்படுகின்றது. சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக குறிப்பிட்டு கொண்டு சட்டத்தை காவல்துறையினருக்கு கையில் எடுக்க முடியாது. அவர்கள் தமது வரையறைக்கு அப்பாற்பட்டு செயற்படும் போது பாரிய பிரச்சினை தோற்றம் பெறும். செனகலில் எண்பத்தி ஐந்து பேரை ஏற்றிச் சென்ற போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு என்ற விமானம் தீப்பிடித்து ஓடுபாதையில் இருந்து சறுக்கி விழுந்ததில் விமானி உட்பட பத்து பேர் காயமடைந்துள்ளனர். செனகல் பிளேஸ் டியாக்னே சர்வதேச விமான நிலையத்தில் புதன்கிழமை இடம்பெற்றதாக செனகல் போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்துள்ளார். செனகல் விமான சேவைக்கு சொந்தமான விமானம் எழுபத்தி ஒன்பது பயணிகள், இரண்டு விமானிகள், நான்கு கேபின் ஊழியர்களுடன் அயல் நாடான மாலியிலுள்ள பமாகோவிற்கு சென்றபோது விபத்து ஏற்பட்டுள்ளது.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.